வாங்க மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நம்ம தேங்காய் சோறு எப்படி செய்யலான்னு ரெசிபி சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசி, பொன்னி அரிசி எடுத்து, தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா பத்து, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் எப்படி ரெசிபி சொல்லித்தரேன் வாங்க. தேங்காய் சோறு தாளிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். சட்டி அடுப்பில் வச்சாச்சு, சட்டி காயட்டும். இங்கே தலை வலிக்குது, கொஞ்சம் சுக்கு காப்பி போட்டு குடிக்க போகிறேன். போட்டு குடிங்க, நல்லா மழை நேரத்துக்கு நல்லது சுக்கு காப்பி. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அரிப்பிளாண்ட் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரவும் சோம்பு கொஞ்சம் போடுவோம். தேங்காய் சோறு தாளிக்கிறதுக்கு சோம்பு போடுவோம். சோம்பு பொரியட்டும். கிராம்பு எடுத்து வச்சோம்னா அஞ்சு கிராம்பு, கிராம்பு அஞ்சு போட்டுக்கலாம். கிராம்பு அஞ்சு போட்டுக்கலாம். ஏலக்காய் இப்போ போட மாட்டேன், போடும் போது சொல்கிறேன். கிராம்பு அஞ்சு போட்டுக்கிறேன். கிராம்பு போட்டு தக்காளி போடுவோம். தக்காளி போட்டாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தாலும் அரிசி தண்ணியில் அரிசி ஊறுது பார்த்துக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க அரிசியை. மூணு பால் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். மூணு அரை முடி தேங்காயில் பால் புழிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. வெங்காயம் நம்ம போடுற சாப்பாட்டுக்கு நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டே கொடுக்கும். தக்காளியும் வெங்காயமும். நான் தேங்காய் சோறுக்கு தக்காளி மட்டும்தான் போட்டு தாளிக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டேன். அது ஒருத்தவங்க போட்டு செய்வாங்க, நான் செய்கிற மாதிரி செய்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த இவ்வளோ பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் போதும். நெய் ரொம்ப இருந்தால் திகட்டும். ஏன்னா தேங்காய் பாலும் நமக்கு திகட்டும் ஒரு இது இல்லை. தேங்காய் பால் நல்லது உடம்புக்கு, நல்லா சேர்த்துங்க. வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் நல்லா ஆறும் தேங்காய் பால். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் பால் சேர்க்குறீங்களோ உடம்புக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க தேங்காய் பால். இவங்களை நல்லா வதக்கி விடலாம் பாருங்க. அழகாக மசிஞ்சாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிட்டாங்க. தக்காளி மசிஞ்சிட்டாங்க, நல்லா ஆயிட்டாங்க பாருங்க அழகா. இந்த இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பச்சை மிளகா மூணு வச்சுருக்கோம். பச்சை மிளகா மூணு போடுவோம். நான் கீரி போடலை, முழுசு அப்படி தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சோற்றுல வேகும் போதே அப்படி வெந்துடும். கீரி போட்டோம்னா கொஞ்சம் எல்லாம் கரைஞ்சிரும். அதனால் முழுசாக பச்சை மிளகா மூணு போட்டுக்கிட்டேன். புதினா, கொத்தமல்லி. புதினா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சேர்த்துக்கிறீங்களோ தேங்காய் சாப்பாட்டில் நல்லா டேஸ்ட்டு அவ்வளோ கம கமன்னு மணம் வரும், வாசமாக இருக்கும் நல்லா. இதுதான் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. இப்படி போட்டு குடிச்சிங்கன்னா சளி கிளி இருந்தாலும் இறங்கும். பால் கொஞ்சம் நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க, ரொம்ப திக்காக போடாதீங்க சுக்கு காப்பிக்கு. ஒரு மூணு ஸ்பூன் காப்பித்தூள் போட்டுக்கோங்க. வச்சு பார்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறாங்க, இவங்களும் கொதிக்கட்டும். சரி, கையிலேயே போடுறேன் பாருங்க. சுக்குத்தூள் காப்பிக்கு சளியெல்லாம் நல்லாயிருக்கும். சுக்குத்தூள் போட்டுக்கிட்டேன். பனங்க பனங்கற்கண்டு இனிப்புக்கு பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை சேர்த்தாலும் சேர்த்துங்க. பனங்கற்கண்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. இவங்க நல்லா கொதிக்கவும் குடிச்சு எடுத்து குடிச்சு பாருங்கள். வெறும் காப்பித்தூள், பனங்கற்கண்டு, சுக்கு மூணு தான் போட்டிருக்கேன். சர்க்கரை எதுவுமே நான் சேர்க்கலை. நல்லது உடம்புக்கு. பசங்களுக்கு இப்படி வச்சு கொடுங்க. சின்ன பிள்ளைங்க இதுங்களுக்கு நல்லா குடிப்பாங்க. ஆ நல்லா வதங்கிட்டாங்க. வாசம் வருது பாருங்கள். அப்படியே தேங்காய் சாதம் குழம்பே ஊற்ற நல்லா வாடை வருது பாருங்கள். நல்லா வதங்கிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம தேங்காய் பால் இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல, அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ அரிசி ரெண்டு அரை அரை கிலோ அரிசிக்கு முக்கால் முக்கால் லிட்ரு தே இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கிட்டோம். ஒன்று ரெண்டு. இப்போ ரெண்டு தேங்காய் பால் ஃபுல்லாக செம்பில் இருந்துச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். மூணு. ம் இப்போ இவங்க நல்லா வரட்டும். கொதிக்க விடக்கூடாது தேங்காய் பால். நொங்கு நுரையும் வரும்போது அரிசியை போடணும். தேங்காய் பால் கொதிச்சதும் அரிசி போடாதீங்க. நொங்கு நுரையுமா அப்படி எப்படி ரசம் நொங்கு நுரையுமா வரும், அப்படியே சிறுத்து அடுப்பை வச்சுட்டு அப்புறம் அரிசி போடணும். இப்போ நான் கொஞ்சம் நொங்கு நுரையுமா வரட்டும். நான் அரிசி போடுறது எப்படின்னு அப்புறம் சொல்கிறேன். நல்லா கொதிக்கிறாங்க பாருங்க. இந்த மழை நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு சளி பிடிச்சா இது பண்ணால் நல்லா அந்த மாதிரி கொடுங்க, நல்லாயிருக்கும். பனங்கற்கண்டு போட்டுக்கு சுக்கு காப்பித்தூள் போட்டிருக்கேன். மூணும் போட்டு நல்லா இருக்கும் பாருங்க. பால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப திக்காக போட்டு குடிக்காதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த காப்பித்தூளுக்கு ஆறு ஏலக்காய் போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். அரிசியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அரை கிலோ அரிசி, அரை கிலோ அரிசிக்கு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றணும், பார்த்துக்கோங்க. நல்லா பால் கொஞ்சம் வரட்டும், அப்புறம் நம்ம அரிசியை போடலாம். நல்லா கொதிக்கும் போது போடாதீங்க, பால் கொதிக்கும் போது போடாதீங்க சோறு. ஏன்னா இது வாசம் போயிடும். தேங்காய் பால் நொங்கு நுரையோட போட்டால் தான் அந்த அரிசியோடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போடும்போது நல்லா பொங்கிக்கிட்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் அப்படியே வரட்டும் மேலே. நல்லா நுர கட்டி நல்லா நொங்கு நுரையமாக வந்துட்டாங்க. இப்போ நம்ம சாப்பாட்டு அரிசி போடலாம். அரை கிலோ அரிசிக்கு முக்கால் லிட்ரு தண்ணி பார்த்துக்கோங்க. பால் பால் ரெண்டு ஊற்றினேன், தண்ணி அரிசி போட போகிறேன் பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கொதிக்க விட்டு போடாதீங்க அரிசியை, கொதிக்க விட்டு போடாதீங்க. நொங்கு நுரையமாக இருக்கும் போதே போடுங்க. தேங்காய் பால் அடிக்கடி சேர்த்துக்குங்க உணவுல, பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லது. சும்மா கலக்கி கூட கொடுக்கலாம், அரைச்சி கூட கொடுக்கலாம். தேங்காய் பாலை ஒரு டம்ளரில் குடிண்டு. இப்போ இவங்க நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு அரை கிலோ அரிசிக்கு நான் உப்பு தேவையான போடுறேன். உங்களுக்கு உப்பு எப்படின்னா நீங்கள் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரை கிலோ அரிசிக்கு இதுதான் தேங்காய் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாதம் நல்லா சாப்பிடலாம். இப்போ இங்கிட்ட ரெடி ஆகிட்டாங்க காப்பி. நம்ம காப்பி குடிக்கலாமா? ஊற்றி நல்லா சுக்கு காப்பி ரெடி ஆகிட்டாங்க. சுக்கு காப்பி பனங்கற்கண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காய் சாதத்துக்கு மாறுகண்டம் குழம்பு வைக்கிறேன், பார்த்துக்குங்க. ஊற்றி சாப்பிட்றதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
ரெண்டு எண்ணெயும் மாற்றி மாற்றி நான் தேய்ச்சி சேர்த்துக்கிருவேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மாறுகண்டம் குழம்பு இந்த பாருங்கள், எப்பயுமே கரம் மசாலா போட்டு தான் நான் பெரட்டி வச்சுருக்கிறேன். மாறுகண்டம் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும் இந்த சோத்துக்கும் குழம்புக்கும். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போடலாம். வதங்கட்டும் வெங்காயம். குழம்பு கறி குழம்பு இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னால் இந்த சாப்பாடுக்கு புதினா துவை அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டும் பாருங்க சாப்பாடு. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். ம் கரெக்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டு இப்படி தான் சொல்லுவீங்க, டேஸ்ட்டாக இருக்குது அதாக இருக்குது. நீங்கள் நல்லா அதே பக்குவத்துக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக வருதா இல்லைன்னு அப்புறமா என்கிட்ட சொல்லுங்கள். சொல்ல நல்லா வெங்காயம் வதங்கிட்டாங்க. இப்போ இஞ்சி பூண்டு போடுவோம். மாறுகண்டம் குழம்பு வைக்க போகிறோம். தேங்காய் சோறுக்கு இஞ்சி பூண்டு போடுவோம். இஞ்சி பூண்டு இது போல நல்லா வதக்கலாம். நான் எப்பயுமே அரைச்சி தான் வச்சுக்கிறேன். கால் கிலோ பூண்டுக்கு கால் கிலோ இஞ்சி வாங்கி வச்சு அரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் வச்சுக்கிடுவேன். கடையிலனா அந்த பாக்கெட்லாம் வாங்க மாட்டேன். வாங்க நம்ம எவ்வளோ நேரம் ஆக போகுது இதை அரைக்கிறதுக்குன்னா. நல்லா வதக்குங்க. வதங்குறாங்க பாருங்கள், நல்லா வாசம் வரும் அந்த வாடை. பசங்க ஞாயிற்றுக்கிழமையில வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க டேஸ்ட்டாக. இந்த பாருங்கள், இப்போது தக்காளி கொட்டிக்கிறேன். சொல்லலாம் எங்கே அது சூடாக நம்ம வீட்டில் செஞ்சால் கேட்குது, ஹோட்டலில் தானே சாப்பிடுதுங்க. நீங்கள் அதே மாதிரி அம்மா செஞ்சு தரேன் என் செல்லம் தங்கம் தின்னு அப்படின்னு சொல்லி பாருங்கள், சாப்பிடட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டாங்க பாருங்க. இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் போடுவோம். வெறும் மிளகாத்தூள் தான் அரைச்ச ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் போதும் எங்களுக்கு. நான் எப்பயும் சொல்கிற வார்த்தை தான், எங்களுக்கு காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், காரம் ஜாஸ்தியாக இருக்கிறோம் சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி ரெண்டு பேருமே என் கையில் இருக்காங்க, ரெண்டு பேருமே சேர்த்து தான் போடுறேன். கறியில் நம்ம போட்டு கரம் மசாலா மூணு ஸ்பூனு தான் போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேன் கரம் மசாலா. இப்போ கறி மிளகு போடலாம். மாறுகண்டம் இது கறியில் மாறுகண்டம் நல்லா இருக்கும் இந்த சாப்பாடுக்கு. அவ்வளோ சாறு இறங்கும் மாறுகண்டம், அவ்வளோ டேஸ்ட்டு, உடம்பு பிள்ளைகளுக்கு இரும்பு சத்து நல்லா இது நல்லா இருக்கும் அருமையாக. நல்லா கால்சியம் நல்லா இருக்கும் பிள்ளைங்களுக்கு உடம்புக்கு. மழை நேரத்தில் இந்த மாதிரி நல்லா சூப்பாகவும் வச்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, டம்ளரில் ஊற்றி நல்லா குடிப்பாங்க. டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரைக்கு இப்படி குடிச்சு இப்படி செஞ்சு சாப்பிட்றலாம் நம்ம. பாருங்கப்பா, நாங்கள் நாலு பேர் தான், அதனால நாங்கள் கால் கிலோ இரநூறு எங்களுக்கு போதும். நாங்கள் எவ்வளோ சாப்பிடல, எல்லாம் எங்கள் ஊர் பக்கம் இருக்கா, அதனால் நாங்கள் நாலு பேர் இந்த மெட்ராஸில் இருக்கோம். எங்களுக்கு நாலு பேருக்கு இதுக்கு போதும். பாருங்கள் மக்களே, தண்ணி ஊற்றுறேன், போதும், கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் நாலு ஒரு பத்து விசில் விடுவோம் இவங்கள. பத்து விசில் கொதிச்சு வரும். லாஸ்ட்லேயே இவங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுவேன். நான் எல்லாத்துலேயும் நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவேன். அவங்க வேலைக்கு போவீங்க, ஆத்திரம் அவசரமாக கட்டிக்கிட்டு சாப்பிட்டும் சாப்பிடாமையும் கிளம்பி வாரம் ஒரு முறை உங்களுக்காக உங்கள் உடம்ப கவனிச்சுக்கோங்க.
இது மாதிரி ஆக்கி சாப்பிடுங்க. பாருங்கள், சாப்பாடு நல்லா அழகாக பொழு பொழுன்னு வந்துடுவாங்க. பாருங்கள், நல்லா தேங்காய் சாதம் நான் இப்படி தான் பண்ணுவேன். தேங்காய் சாதம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கும் தேங்காய் சாதமும் ஊற்றி சாப்பிட. ரெண்டு அரை கிலோ அரிசிக்கு முக்கால் லிட்டர் தண்ணி, பால் தேங்காய் பாலை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஊற்றினேன் பார்த்தீங்களா? இப்படி மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுருவோம். பத்து விசில் வரட்டும். வந்த பரட்டு நான் இறக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றுவேன் இதில். பார்த்துக்கோங்க. ம், போட்டாச்சு. விசில் போடுவோம். ம், போட்டோம். அவ்வளோதான். பாருங்கள், சாப்பாடு ரெடி. தேங்காய் சாதம் பொழு பொழுன்னு வந்துருச்சு. இப்போ அடுப்பை நம்ம அமர்த்திடலாம். ஓகே, மேலே கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லி வச்சுருக்கேன். அப்படியே தூவி அழகாக கலர்ஃபுல் தேங்காய் சோறு ரெடி. அருமையான ரெடி. நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சோறு. ம், இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். கம்ம கம்மன்னு இருக்கும். அப்படியே மூடி வச்சுருவோம். பத்து விசில் வந்துருச்சு மக்களே. இப்போ விசிலை நல்லா எடுத்து விட்டுட்டு ஆவியெல்லாம் போன பிறகு குக்கர் மூடியை திறங்க. திரும்பவும் அதையும் சொல்லுவேன், நல்லா ஆவி போகட்டும், குக்கர் மூடியை திறங்க. அவசரப்பட்டு குக்கரில் திறக்கவே திறக்காதீங்க. ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோலாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். தேங்காய் சோறாக்கி கறி குழம்பா வச்சு எல்லாம் பண்ணிடலாம். இன்னொரு டாஸ்க் இருக்குது பாருங்கள் நமக்கு. அது என்னன்னு கேளுங்க. பாத்திரம் விளக்குறது தான். குமிஞ்சிருவாங்க பாத்திரம் சிங்கிளாக. பெரிய வேலை பாத்திரம் விளக்குறது. இப்போது நல்லா போயிட்டாங்க, ஆவியெல்லாம் போயிட்டாங்க. நிதானமாக திறக்கணும். குக்கரில் மட்டும் நிதானம் வச்சுக்கோங்க. ஆமாம், அடுப்பில் வந்தாலே நிதானம் தான் நமக்கு பொம்பளைங்களுக்கு. இப்போ நல்லா வந்துட்டாங்களா? நல்லா இருக்கா குழம்பு? ஆ, தேங்காய் பால் வச்சுருக்கோம். நல்லா திக்காக இருக்கா அழகா. நம்ம இவ்வளோ ஊற்றலாம். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி இருக்குது, இவ்வளையும் போட்டுடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ புதினா கொத்தமல்லி சேர்க்குறீங்களோ உடம்புல நல்லது, அவ்வளோக்கு நல்லா சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு விசில் வரட்டும். குழம்பு ரெடி ஆயிரும் அழகா. அதான் அந்த மாறுகண்டம் குழம்பு தேங்காய் சோறுக்கு. இங்கிட்டு ஒரு நாலு முட்டையை அவிக்க வச்சுருக்கேன், அவிச்சிருக்கேன். நாங்கள் நாலு பேர், அதனால நாலு முட்டை நான் அவிச்சிருக்கேன். தேங்காய் சாதம் சோறு முட்டை எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ரைஸ் ப சப்ரைஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye மக்களே. கம்ம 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 தேங்காய் சோறு ரெடி. மாறுகண்டம் குழம்பு தலை தலைன்னு ரெடி. மாறுகண்டம் முட்டையாக அவிச்சு போட்டிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை அதுங்க நல்லா பசங்க வீட்டில் இருக்கும்போது இப்படி ஆக்கி கொடுத்து பாருங்கள், கம்ம கம்மன்னு சாப்பிடுவாங்க. இங்கே தேங்காய் சோறு ரெடி. நல்லா இங்கே பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது தேங்காய் சோறு. பொழு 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 பொழுன்னு வந்துருச்சா? எவ்வளோ அருமையான தேங்காய் சாதம் பாருங்கள். பார்க்கும்போதே வாய் ஊறும். செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்குமே உங்களுக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்ல விதமாக செஞ்சு.